Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பயன்பெறுங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமான நாள் கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதத்துடைய மிகவும் முக்கியமான ஒரு கிழமையாக வருது. நாளை நாள் சித்திரை மாதத்தில் அப்படி என்ன முக்கியமான கிழமை அப்படின்னு பார்க்குறீங்களா? நாளை நாள் சித்திரை மாதத்துடைய வெள்ளிக்கிழமைங்க. நாளைய சித்திரை வெள்ளிக்கிழமையில பெண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில குறிப்பிட்ட விஷயங்கள் செய்யக்கூடாது. அதே போல் நாளை நாள் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யணும். அந்த மகாலட்சுமி தாயார் வழிபாடு எப்படி செய்யணும், பெண்கள் நாளை நாள் என்ன விஷயத்துக்கு எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஆன்மீக ரீதியாக ரொம்ப முக்கியமான தாள்கள் வந்து சொல்ல போகிறேன். ஆன்மீக ரீதியான இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு யூஸ்ஃபுல்லாக பயன்பெறுங்க. சித்திரையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்பவே முக்கியமான வெள்ளிக்கிழமை என்று சொல்லப்படுது. ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எப்படி அம்மன் வழிபாடு செய்யப்படுமோ அதற்கு இணையாக சித்திரையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சொல்லப்படுது. சித்திரை வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியை வழிபாடு செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தாயாருடைய அனுக்கிரகத்தினால நம்மளுடைய வாழ்க்கையில பாதி பிரச்சனைகள் குறையும். இந்த ஆண்டு சித்திரையுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாளை நாள் வருது. நாளை நாள் மே மாதம் ஒன்பதாம் தேதி, சித்திரையுடைய இருபத்தி ஆறாம் நாள். நாளை நாள் கிழமை வெள்ளிக்கிழமை. நாளைய இந்த அற்புதமான நாளை தவற விடக்கூடாது. நாளை நாள் பெண்கள் உஷாராக இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட்டு மகாலட்சுமி தாயார் வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் மற்ற தாள்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க, ஃபஸ்ட்டு மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறத பற்றி பார்க்கலாம். சித்திரை மாதம் என்றாலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விசேஷமானது. அதிலும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையெல்லாம் பெண் தெய்வங்களுக்கு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுது. எப்படி ஆடி மாதம் தை மாதம் எல்லாம் அம்மன் வழிபாட்டுக்கு உரியதோ அதே போல சித்திரை மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு உரியது என்று சொல்லப்படுது. ஒவ்வொரு உயிரையும் படைப்பது பிரம்மாவாக இருந்தாலும் அந்த உயிரை பிரகாசிக்கக்கூடிய தன்மை கொண்டவள் பெண். ஆகையால் தான் பெண்களையும் பெண் தெய்வங்களையும் சிறப்பிக்கக்கூடிய விதமாக பல வழிபாட்டு முறைகள் பூஜைகள் அனுஷ்டிக்கப்படுது.
இத்தகைய விசேஷமான தன்மைகளை கொண்ட பெண் தெய்வமான மகாலட்சுமி தாயாரை நாளைய மாதத்தில் நம்மளுடைய செல்வ வளங்களை பெருக்கிக் கொள்ள இப்படி வழிபாடு செய்ய வேண்டும். அது எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஆன்மீக குறித்த தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள், என்னங்கிறத தெரிஞ்சு வழிபாடு செய்து செல்வ வளத்தை அதிகரிச்சுக்குங்க. செல்வ வளத்தை அதிகரிக்க சித்திரை வெள்ளிக்கிழமையில செய்ய வேண்டிய மகாலட்சுமி தாயார் வழிபாடு இது. கண்டிப்பாக இந்த வழிபாடு செய்து பயன்பெறுங்க. வெள்ளிக்கிழமை என்றாலே அன்னையின் வழிபாட்டிற்கு உரிய நாள். அதிலும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய நாளை வெள்ளிக்கிழமை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. நாளைய தினத்தில் நாம் அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் நம்மளால் பெற முடியும். ஆக்சுவலி இந்த வழிபாடு செய்வதற்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தை நேரத்தை வந்து எழுந்திருக்கணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நாம் கண்டிப்பாக முறையாக வழிபாடு செய்யணும். ஒருவேளை அப்படி செய்ய முடியாதவங்க நாளைக்கு ஒரு நாளாவது ஆறிலிருந்து ஏழு மணியிலான சுக்கிர ஓரை நேரத்திலாவது நான் சொல்வதை செய்து விடுங்க. அன்னைக்கு நல்லா மணக்கம் மிக்க மலர்களை வந்து சாத்தணும். அதே போல் ஊதுபத்தி போன்றவற்றை அம்மனுக்கு முன்னாடி ஏற்றி வைக்கணும். இந்த வழிபாடு செய்யக்கூடிய நேரத்தில் பூஜை அறை எத்தனை மணமாக உள்ளதோ அன்னை அவ்வளவு மகிழ்ச்சி அடைவாங்க. அதனால தான் பிரகாசமாக இருக்க பூவையும் ஊதுபத்தியும் வைங்கிறத சொல்கிறேன். அப்புறம் அன்னைக்கு நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் இல்லைன்னா பால் பாயாசம் ஏதாவது ஒன்று வந்து செய்து வைங்க. மகாலட்சுமி தாயாருக்கு முன்பு நீங்கள் நெய்வேத்தியம் வைத்ததுக்கு பின்னாடி இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைங்க. இப்பொழுது உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் சிலை இல்லைன்னா திருவுருவப்படம் எது இருந்தாலும் அதற்கு நீங்கள் பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணியிருப்பீங்கள, அதுக்கு முன்னாடி அர்ச்சனை செய்யுங்க. நாளை தினம் மூன்று பொருட்களில் அர்ச்சனை செய்வது விசேஷமானதாக சொல்லப்படுது. ஒன்று குங்கும அர்ச்சனை, மற்றொன்று அட்சத அர்ச்சனை, அப்புறம் இன்னொரு அர்ச்சனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மல்லிகைப்பூ. ஆக்சுவலி அட்சத அர்ச்சனைனா என்னென்னா கொஞ்சமாக பச்சரிசியில் மஞ்சள் கலந்து அட்சதை தயார் செய்யணும், அதில் அர்ச்சனை பண்ணுறது. அப்புறம் ஃபைனலாக மல்லிகை அர்ச்சனை. இந்த மூன்று பொருட்களால் நாளை நாள் அர்ச்சனை செய்தால் விசேஷம். அல்லது இந்த மூணில் ஏதாவது ஒன்றாவது நாளை நாள் செய்யணும். அன்னைக்கு அர்ச்சனை செய்யும்போது மகாலட்சுமி தாயாருடைய அஷ்டோத்தரத்தை வந்து சொல்ல வேண்டும். அது உங்களுக்கு தெரியாதவங்க ஓ மகாலட்சுமி நமக அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை அர்ச்சனை செய்யுங்க. இதை நீங்கள் அர்ச்சனை மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக வந்து இந்த அர்ச்சனையே உங்களுக்கு போதுமானது. அர்ச்சனைலாம் ஒரு பதினெட்டு முறை இல்லைன்னா நூற்றி எட்டு முறை செய்ததுக்கு பிறகு கற்பூர தீபாராதனை காட்டி பூஜையை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்க. நாளை தினம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இப்படி உகந்த தினமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த பூஜையை வந்து செய்யுங்க. நாளை தினம் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது எல்லா அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா தெய்வங்களுடைய அருள் கிடைக்கும். வாழ்க்கையில் பொன்பொருள் சேர்வோம், பதவி அந்தஸ்து என அனைத்தையுமே நீங்கள் பெற முடியும். நாளை அற்புதமான இந்த தினத்தை தவற விடாமல் அன்னையை இப்படி வழிபட்டு உங்களுடைய வாழ்க்கையின் தரத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்ள வழி தேடிக்கொள்ளுங்க. இந்த வழிபாட்டு முறையில் உங்களுக்கு விருப்பம் இருப்பின் நீங்களும் இது போல் செய்து பலனடைங்க. அதாவது இப்போ நான் சொன்னதை நீங்கள் விருப்பம் இருந்தால் மட்டும் செய்யுங்க, விருப்பம் இல்லாமல் செய்யாதீங்க. நெக்ஸ்ட்டு நாளை நாள் இந்த வெள்ளிக்கிழமை பெண்களுக்கு சில சவால்கள் வந்து இருக்குது. என்னன்னா பெண்கள் வெள்ளிக்கிழமை இதெல்லாம் செய்யக்கூடாது என்பது சொல்லப்பட்டிருக்கு. எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாளை நாள் பெண்கள் செய்யக்கூடாதது என்ன என்பதை குறித்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஆன்மீகத்தை பொறுத்தவரை அனைத்து கிழமைகளும் நவக்கிரகங்களுக்கு உரிமையாக போற்றப்படுது. ஆனால் வெள்ளிக்கிழமையில சில தெய்வங்களுக்கு உரித்தான நாள். பூஜை செய்வது, கோவிலுக்கு செல்வது என பக்தர்கள் வெள்ளிக்கிழமை முக்கிய நாளாக நாம் தேர்ந்தெடுப்போம். ஏனென்றால் இந்த கிழமையில அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு சக்தி இருக்குங்கிறது நம்பிக்கை. ஸோ நாளைய சித்திர வெள்ளிக்கிழமை பெண்கள் சில காரியங்கள் செய்யக்கூடாது. அது என்ன என்பதை குறித்து இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பெண்கள் செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. குறிப்பாக இரவு நேரத்தில் நாளை நாள் குப்பைகளை வெளியில் கொட்டுவதை தவிர்க்க வேண்டும். மறுநாள் சனிக்கிழமை கூட குப்பையை கொட்டுங்க. நாளை வெள்ளிக்கிழமை ஒரு சின்ன குப்பை கூட வெளியே போடாதீங்க. அப்புறம் தீபங்களை வாயினால் ஊதி அணைக்கக்கூடாது. அதே போல் மலர்களால் அணைப்பதையும் தவிர்க்க வேண்டும். மலர்கள் இல்லை ஊது அணைக்கக்கூடாதுன்னா எப்படி அணைக்கணும்னா அதுக்குன்னு ஒரு இது இருக்குது, அதை வாங்கி தான் நாளை நாள் அணைக்கணும். அப்புறம் உங்களை ஈரத்தன்மையோடு நாளை நாள் வைத்து கொள்ளக்கூடாது. பூஜை அறைக்கும் மற்ற அறைக்கும் நாளை நாள் ஈரத்துணியோடு செல்வதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அப்புறம் இப்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொருட்கள் அதிகமாக பயன்படுத்துவது இல்லை, ஆனாலும் வழிமுறை உள்ளது என்பதால் இதை சொல்ல வேண்டியிருக்கு. என்னன்னா ஆட்டுக்கால், அப்புறம் உரல், அம்மி, வாசற்படி இந்த மாதிரியான இடங்களில் நாளை நாள் அமரக்கூடாது, சும்மா கூட அமரக்கூடாது. பொதுவாக கடன் வாங்குவது தவறு. அதில் உப்பு, ஊசி, தயிர், பால் போன்றவற்றை கடன் வாங்கக்கூடாது. இரவு நேரங்களில் இது பிறருக்கு நாளை நாள் கடனாக கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் பெண்கள் நாளை நாள் உஷாராக செயல்படுங்க. அப்புறம் பெரியவர்கள் கூறுவது போல வீட்டின் உள்பகுதியில் நகைகள் நாளை நாள் வெட்டக்கூடாது. வெளியிலையும் வெட்டக்கூடாது, உள்பகுதியிலையும் வெட்டக்கூடாது. எல்லாத்துக்கும் மேலே நாளை நாள் முடி வெட்டக்கூடாது. வெள்ளிக்கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டை அசுத்தமாக வைத்திருக்கக்கூடாது. இன்றைய வியாழக்கிழமையே எல்லாம் நீட் பண்ணிருங்க. குபேரனுக்கும் மகாலட்சுமிக்கும் வெள்ளிக்கிழமை மிகவும் உகந்த நாள். எனவே பூஜை அறையை அலங்கோலமாக வைத்திருக்கக்கூடாது. வீட்டை கழுவினாலும் ஏதேனும் ஒரு பொருள் வெளியேறினாலும் இல்லத்தில் குடியிருக்கக்கூடிய மகாலட்சுமி வெளியேறி விடுவாங்க.
எனவே இதனெல்லாம் தவிர்க்கிறது நாளை நாள் நல்லது. எதுவாக இருந்தாலும் க்ளீனிங்லாம் இன்றைய நாளே முடிச்சிருங்க. இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. ஸோ இது நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் வெள்ளிக்கிழமையுடைய சிறப்பையும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய இம்பார்ட்டண்டான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.